بسم الله الرحمن الرحيم. له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال.
நாம் பிரார்த்தனை செய்து உண்மையாக அழைக்க தகுதியுடையவன் அவனே. எவர்கள் அவனையன்றி மற்ற பொய்யான தெய்வங்களை பிரார்த்தனை செய்து அழைக்கின்றார்களோ அவர்களுக்கு அவை எதையும் கொடுத்து விடாது. அல்லாஹ்வை தவிர மற்றவற்றை அழைப்பவர்களின் உதாரணம் தண்ணீர் தானாகவே தன் வாயில் சென்றுவிட வேண்டும் என்று கருதி தன் இரு கைகளையும் நீட்டி அள்ளி குடிக்காமல் விரித்து கொண்டே இருப்பவனைப் போல இருக்கிறது. அதை அவன் தன் கையால் அள்ளி குடிக்கும் வரை அவனுடைய வாயை அது அடைத்து விடாது. பொய்யான தெய்வங்களிடம் நிராகரிப்பவர்கள் செய்யும் பிரார்த்தனை இத்தகைய வழிகேடாகவே இருக்கிறது.